நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, இவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு அப்பா மகள் உண்மை சம்பவம் தான். இவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை கதையை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கதைக்குள் போவோமா? சுமார் 22 வருடங்கள் பின்னோக்கி போக வேண்டும். அசாம் மாநிலத்தில் கிராமம் என்று சொல்ல முடியாது, நகரம் என்றும் சொல்ல முடியாது, ஒரு சிற்றூர். அங்கே சோபரன் என்ற பெயருடைய காய்கறி தள்ளுவண்டி வியாபாரி கடை நடத்தி வந்து கொண்டிருந்தார். அன்றைக்கு கிடைப்பதை வைத்து அவருடைய வாழ்க்கை வண்டி ஓடிக்கொண்டிருந்தது அந்த வியாபாரிக்கு. அந்த வியாபாரிக்கு பெரிய கனவெல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு நாள் அந்தி சாயும் நேரம் வியாபாரம் முடித்து தன் குடிசைக்கு வந்து கொண்டிருந்தார் அந்த காய்கறி வியாபாரி. பக்கத்து புதர் ஒன்றிலிருந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது அந்த வியாபாரிக்கு. என்ன ஒரு சத்தம் என்று அந்த வியாபாரியும் நின்று நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தார். இருந்தாலும் ஒரு புதரிலிருந்து சத்தம் அழும் குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த புதரை நோக்கி அந்த காய்கறி வியாபாரியும் போய்கொண்டிருந்தார். அந்த புதரில் பார்த்தார். புதரில் ஒரு அழகான பச்சின பெண் குழந்தை இருந்தது. சுற்றுமுற்றும் பார்க்கிறார் அந்த வியாபாரி. ஆள் அறவுமே இல்லை. குழந்தையை அங்கே விட்டு வர மனமும் இல்லை அந்த வியாபாரிக்கு. அதை வீட்டுக்கு எடுத்து வருகிறார். கொஞ்ச நாட்கள் பார்க்கிறார் அந்த வியாபாரி, குழந்தையை தேடி யாராவது வரக்கூடும் என்று. யாரும் வரவில்லை. குழந்தையை தானே வளர்ப்பது என்று முடிவு செய்தார் அந்த வியாபாரி. தன்னந்தனி ஆளாக தன் வியாபாரத்தையும் கவனித்து கொண்டு அந்த குழந்தையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்தார் அந்த வியாபாரி. அதற்கு ஜோதி என்றும் பெயரும் வைக்கிறார். அழகான குழந்தை. இறைவன் அதற்கு அழகுடன் நல்ல அறிவையும் கொடுத்தன. சாதாரண அரசு பள்ளியில் ஜோதி படித்தாள். படிப்பில் இருந்த ஆர்வத்தால் சோபரன் அவளை சளைக்காமல் கல்லூரிக்கு சேர்த்து படிக்க வைத்து கொண்டிருந்தாள். 2013ஆம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸில் இளங்கலை பட்டமும் வாங்கியாற்று அந்த பெண் குழந்தை. படிக்கும்போதே தன்னை எடுத்து வளர்த்த அப்பாவிற்கு வியாபாரத்தில் உறுதுணையாக இருந்து செய்து கொண்டிருந்தாள் அந்த பெண். வேலைக்கான தேர்வுகளையும் எழுதத் தொடங்கினார் ஜோதி. ஜோதி என்ற அர்த்தம் அழக பதுமை என்று பெயர் ஒன்று. கடந்த 2014ஆம் ஆண்டு நடந்த அசாம் சர்வீஸ் கமிஷன் நடத்திய குரூப் 1 சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி அடைந்தார் அந்த பெண். 2018ஆம் ஆண்டு அவருக்கு assistant commissioner of commercial tax பதவி கிடைத்தது அந்த ஜோதி என்ற பெண்ணுக்கு. படத்தில் இருப்பவர்களை தந்தை சோபரனும் மகள் ஜோதியும் தான். எனக்காக உங்கள் வாழ்க்கையே தியாகம் செய்தீர்கள் அப்பா. நான் ஒரு நல்ல அரசு பதவிக்கு வந்துவிட்டேன். நீங்கள் ஓய்வெடுக்கலாமே என்று சொன்னாள் அந்த பெண்.
இனி நான் உங்களை காப்பாற்றுகிறேன் என்று சொன்னாள். வியாபாரத்தையும் விட்டு விடுங்கள் என்றாள். இல்லை என் அரும மகளே, இந்த தள்ளுவண்டிதான் இத்தனை நாளும் உனக்கும் எனக்கும் சோறு போட்டது. என்னால் முடிந்தவரை செய்கிறேன். எனக்கென்று வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஏமாற்ற விரும்பவில்லை நான். ஜோதியை பற்றி அவரில் புதரில் கிடைத்ததை பற்றியும் யாராவது அவருக்கு நினைவுபடுத்தினால் கோவப்படாமல் சொல்வாராம் அந்த காய்கறி வியாபாரி. குப்பை தொட்டியில் குப்பைதான் இருக்குமா என்று யார் சொன்னது? சில சமயம் வைடூரியமும் கிடைக்கும் என்று சொன்னார் அந்த வியாபாரி. எனக்கு கிடைத்த வைடூரியம் ஜோதிதான். என் வாழ்க்கைக்கே அர்த்தம் கொடுத்தவள் அல்லவா? இறைவன் எனக்கு அளித்த பொக்கிஷம் என்று கண்கலங்க சொல்லும்போது நமக்கே கண்களில் கண்ணீர் வருகிறது இல்லையா? தான் தனது இன்றும் இயங்கும் மனித வாழ்வில் இவர்கள் இருவருமே வைடூரியங்கள்தான். சமூகத்திற்கு கிடைத்த பொக்கிஷங்கள்தான். மனிதமும் மனித நேயமும் எவ்வளவு உன்னதமானது என்று மெய் சிலிர்க்கிறது அல்லவா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படின்னு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.